ஃபேமிலியோட ஊரை சுற்றி பார்க்கலான்னு நினச்சது தப்பா, எங்கே இருந்துடா எனக்குன்னு வாரீங்கன்னு தான் இருந்துச்சு. இன்னைக்கு நடந்த சம்பவமும் அப்படி. Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நாங்கள் அவுட்டிங் போகிறது ஒரு குட்டி மினி விலாகாக பார்க்கலாம்.
நாங்க எல்லாரும் ஊர் சுத்த கிளம்பியாச்சு. நல்லா இருக்கானு. எங்க ஊர் சூப்பு இருபது ரூபாய்.
ஆஷி
ரொம்ப வேண்டாமா?
ஓய், சூப் எப்படி இருக்கு? ஆஷி சிக்கனு தர தர சிக்கனு சிக்கன் எப்படி இருக்கு?
சொல்லிரு, சொல்லு. ஆனா உண்மையில ஹைலைட்டே சிக்கன் தான். செமையா இருக்குல்ல பக்கோடா.
இதுவரை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இனிதான் சம்பவமே.
யாரு ஆதிர்சியா எங்க நிக்கிறாங்க? பாத்து வர மாட்டீங்களா?
நோ
என்னாச்சு? கால் அடிச்சா? கல்லு நிறைய போட்டிருக்கோ?
சரக்கு வச்சுட்டு நீங்கள் மனம் தள்ளுறீங்கண்ணா.
கொஞ்சம் பேக்ல தள்ளுங்க.
சா
கல் அடிச்சா? கல் அடிச்சா? ஆமா, பட்டனால தானே வலிக்கீங்க.
சரி சரி போங்கண்ணா போங்கண்ணா, விடுங்கண்ணா போங்கண்ணா. ஏன்னா தங்கச்சிக்கு எல்லாம் இது வண்டி செல்லும் போது சரக்கு வச்சு பொறுமையாக தள்ளணும், நீங்கள் மான தள்ளி வரீங்க. சரி நீங்கள் போங்கண்ணா போங்கண்ணா. ரொம்ப வலிக்குதா? எங்க? சரி விடு, ஒன்றும் இல்லை, அங்கே போய் ஒரு மாத்திரை வாங்கிக்கலாம்.
சம்பவம் ஆயிடுச்சுங்க.
உண்மையை சொல்லப்போனால் எனக்கு இடித்த இடத்துல பயங்கரமாக வலி இருந்துச்சு. இருந்தாலும் எல்லாரும் பார்க்குறாங்க, ஏன்னா அது ஒரு பஸ் ஸ்டாண்டு. சரி அப்படி சொல்லிக்கிட்டு சிரித்து சமாளிச்சுட்டு இருந்தேன்.
எல்லாம் நமக்குன்னே வரும்.
அப்படியே பக்கத்தில் பழம்லாம் ஏதாவது வாங்கலாம் அப்படி சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பழம் ரேட்டு இருக்கும். எங்கள் அம்மா அப்பா இந்த பழம் ரேட்டை கேட்டு ஷாக் ஆகிட்டாங்க, ஏன்னா அவ்வளோ ரேட்டு.
எது நல்லா இருக்குன்னே தெரிய மாட்டுக்கு. சரி, இது எடுப்போம்.
எங்கள் ஊர்லலாம் புதன் சனிக்கிழமெல்லாம் வந்து சந்தை போடுவாங்க. அங்கெல்லாம் ரொம்ப மலிவாகவே கிடைக்கும். இந்த அன்னாச்சி பழம் ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் இங்கே நூற்றி இருபது ரூபா கிலோ. நம்ம மோஸ்ட்லி பழ கடைக்கெல்லாம் போனால் அந்த திராட்சை பழத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் பண்ணுவோம். அதுதான் நாங்களும் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ வேணாம்.
அஞ்சாறு எடுத்து சாப்பிட்டோமா இடத்த காலி பண்ணோமான்னு இருக்கணும். பக்கத்துலேயே அந்த பிளாஸ்டிக் கடைலாம் இருந்துச்சு.
ஆ
சூப்பரா கம்மல் இருக்கு. நம்ம அங்கெல்லாம் எடுக்கிறதுக்கு இங்கே வந்துருக்கலாம்.
ம் இந்தாங்க உங்கள் குப்பையாவது எடுத்ததில் போடுங்க.
பாப்பா குடிங்க. அப்படா குடு, அப்படா குடு, அப்படியே கொண்டு போ. அப்படியே பார்க்கவும் செய்யாது.
ஏ தாத்தா ரோஸ் கொடுத்துச்சுடா. மறுபடியும் ஐயா கொடு ரோஸ், ஐயா கொடு. ஆ கொடு. ஏய்
ஆதிஸ்ரீ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மா அப்பா கூட பழகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் நின்னாங்கன்னா கண்டிப்பாக நல்லா பழகிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏய்
நம்ம ஒரு ஃபேன்சி கடைக்கு ஒரு கம்மல் தான் வாங்க வந்திருப்போம். பட் அதை தவிர்த்து மிச்சம் எல்லாமே வாங்கிட்டு இருப்போம்.
இந்த இந்த டோன் கரெக்டா இருக்கு. தழும்பு இருக்குல்லப்பா, அது அப்படி மறைக்கிறதுக்கு, தழும்பு மறைக்கிறதுக்கு ஒரு நாளாவது மட்டும். இது ஓகே தானே?
அக்கா அக்கா நீங்க என்ன அந்த தழும்ப விடலையா?
இது இருக்குதே ஒரு மாதிரி தான் இருக்கு, என்ன பண்றது?
எனக்கு எடுங்கடா எதனா.
எல்லாம் எடுத்தாச்சு, பாப்பாவுக்கு மட்டும் ஒண்ணு எடுக்கல.
கொஞ்சம் பிளாஸ்டிக் வளையல் தான் பாப்பாவுக்கு எடுக்கிறது மாதிரி இருந்துச்சு. அதுவும் சைஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருந்து.
அந்த பச்சை தான் பச்சையும் நீலமும்.
போலாம். எனக்கு பொம்மை வாங்கி கொடுத்துட்டான்னு அவ ஒரே சந்தோஷமா இருக்கா.
எனக்கு தலைதோஷம் வேற, இந்த கிளைமேட்டே சரியில்லைப்பா.
அவ பொம்மை உனக்கா? எனக்கு.
கர்ச்சிப்பு கர்ச்சிப்பு இந்தாம்மா. சரி வா போ.
பலூன் ஊதுறதுக்கு மிஷின் ஒன்று வாங்கலான்ட்டு வருத்தப்பட்டிருந்தோம். இங்கேயே ஒரு பம்பு மாதிரி இருந்துச்சு.
ஆ
பலூனு அதான் நான் இப்போ டெமோ காட்டுறேன்.
டெமோ காட்டுறியா? ஆ சரி, சூப்பர். ஆ இப்போ அங்கே பொம்மை இருக்கு பாரு, பாப்பாக்கு பாரு. இதில் எதுனா ஒன்று இந்த மேலே இருக்கு பாரு நிறையா.
ஆமா,
ஆ பாரு, அவள் அதை வாங்கி கொடுத்ததுக்கே ஒரே சந்தோஷமாயிட்டா. ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு ஏதோ வாங்கி கொடுத்துட்டாங்க.
என்னது தெரியல பாப்பாக்கு.
சார்
காரணம் ஓட்ட மாட்டா, என்னத்துக்கு வாங்கி வேஸ்ட் ஆகுது. தட்டு பாத்திரம் அதுதான் விளையாட்டு ஜாமானமே.
பில் கவுண்டர்ல வந்து நீங்க நிறுத்தலையா? வீட்டுக்கு போயிட்டு
வெளியில வந்ததுக்கு ஆயிரம் ரூபாய் தண்டம்.
போலாமா? வீட்டுக்கு தானே?
இந்த பலூன் வைக்கக்கூடியதான் ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியல.
அது நான் தசி
பர்த்டேக்கு பலூன் அடிக்கிறதுக்கு
அம்மா இதே கூட இவன் ஏற்கனவே ஒண்ணு வச்சிருந்தாம்மா.
எங்க
எத்தனை பேர் குத்துற காசு கொடுத்துருவாங்க.
ஊதி ஊதியா அதங்காட்டே கட்டிடலாம்.
ஊதி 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 கட்டினா வெடிச்சிரும் டக்குன்னு.
சத்தம் கேட்கும் அவர் சவுண்டு.
ஆமா ஆமா, அந்த
இருவா இருவா
அதை கொடுத்தம்புறாங்க.
நம்ம வாழ
வாயில ஊதி ஊதி வைங்க.
இப்படி ஊத்துனாலே சூப்பரா வருது.
ஆ
இந்த கூட
அந்த காத்தடிக்கிறது பம்பு வந்து வேஸ்ட்டு தான்.
இங்க கொடு.
இந்த இல்லையா?
வேணுமா?
லக்கே நீ போய் அம்மாவை வேற காசு சொல்லு.
ரொம்ப இடத்துல அந்த அந்த இடத்துல மட்டும் போடு.
என்னது சூப்பரா இருக்குதுமா.
இதான் இதான் அப்படின்னுதான்.
என்னது இது? இதுதான் நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குது. ஏதுமா இது?
மறைதா ரொம்ப தெரியல.
ம் சூப்பர்.
நெத்தியில போட்டதே மறைஞ்சிச்சு.
சூப்பரா இருக்குது.
நான் இந்த ஃபவுண்டேஷன்லாம் வாங்கி தழும்பெல்லாம் மறைக்கணும் அப்படி சொல்லிட்டு ஐடியாவே கிடையாது. நாங்கள் கடைக்கு போனோன்னா அங்கே இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். மேக்கப் பண்ணுறதுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, நம்ம தான் ஃபவுண்டேஷன்லாம் வச்சு ஏதாவது சும்மா அப்படி மேக்கப் பண்ண வேண்டியதுதான்.
ஊற்றிட்டுன்னு வச்சுக்க சூப்பராக
மொத்தமா ஊத்திட்டோம்னா அப்புறம் பெயிண்ட் தான் அடிக்கணும். ப்ரெஷ்ஷை போட்டு பெயிண்ட் அடிச்சிட்டோம்னா
வெள்ளையாயிடும்.
ஆசிக்கு பெயிண்ட்டு
இதோ தெரியுதா?
நிப்போன்
இப்ப மங்கு மங்கிருக்கு.
இல்லை, நீ ஃபுல்லாக போட்டால் தான் அது ஃபுல்லாக இதுவாகும். அப்படியே வட்டமாக அந்த இது.
வட்ட வட்டமாக இப்போ வெள்ளையா இருக்குது பெயிண்ட் அடிச்சுமா
ஆ.
அது நான் ஃபுல்லா தான் போடுவேன்.
ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்க போகிறேன்.
ஆமா, உனக்கும் தான்.
மாட்டு இல்லை நான் கருப்பாகவே இருக்கிறேன்.
நிப்பான் பெயிண்ட், நிப்பான் பெயிண்ட்.
தாத்தா தான் வளையல் வேணாவா? வளையல் நான் போடுங்க பாரு.
கம்மல் இந்த கம்மல் தான் பர்த்டேக்கு போட போறேன்.
இந்தா, வளையல் போட்டுக்கோ. நல்லா இருக்குதா?
அறுநூத்தி எழுபது ரூபா.
ஆ?
இன்னைக்கு நடந்த சம்பவத்தெல்லாம் வச்சு பாத்தீங்களா, எனக்கு வெளியில போறதுக்கே இதனாலதான் பயமா இருக்கு. இப்ப நம்ம சும்மா இருந்தாலும் எங்க இருந்தாவது நமக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. சோ நாங்க எங்க பாட்டுக்கு தான் சூப் குடிச்சிட்டு இருந்தோம். நீங்களே பாத்திருப்பீங்க, அந்த வீடியோ ப்ரூஃப் கூட நம்மகிட்ட இருக்கு, நீங்களே பாத்திருப்பீங்க. அப்படியே வந்து நல்ல அப்படியே வந்துட்டு அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுத்தாரு. அதுவும் ஒரு வாட்டர் சாம்பு தான். ஆக்சிலேட்டர் கொடுத்தாரா என்னன்னு தெரியல, அப்படியே வந்து மேல இடிச்சிட்டாரு. நல்ல வேளை அது பைக்ல இடிச்சுது. பைக்ல இருந்து சூப்பெல்லாம் கொட்டி அந்த மாதிரி ஒரு மாதிரி இதாயிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு ஹேண்ட்பேர் வந்துட்டு தொட பக்கத்துல குத்திடுச்சு. அது எனக்கு அந்த டைம் அந்த ஸ்பாட்லயே வந்துட்டு எனக்கு பயங்கரமா வலிச்சுது. இருந்தாலும் சரி எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பலாம் காட்டிக்கல, எனக்கு வலிக்குது அப்படி இப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப காட்டிக்கல. இதுவே எங்க அம்மா அப்பா யாரும் இல்லாம இருந்துச்சுன்னா என் ஹஸ்பண்ட் வேற மாதிரி பேசியிருப்பாங்க, நல்லா தமிழ் வார்த்தையெல்லாம் வச்சு பயங்கரமா பேசியிருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அப்படித்தானே, ஆஹ் தன்னோட ஒய்ஃப்க்கோ யாருக்கோ இதாகும்போது அது வந்துட்டு, ஏன்னா இதுவே நம்ம மேல தப்பு இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. சம்மந்தமே இல்லாம நம்ம பாட்டுக்கு ஓரமா ஒதுங்கி நிக்கிறோம், அதுவும் வந்துட்டு ஓரமா ஒதுங்கி நிக்கிறோம், நம்ம மேல வந்து விட்டா யாரு விடுவா சம்மந்தம். அதனால அது வேற பிரச்சனை போயிருக்கும். இதுவே எங்க ஊரா இருந்துச்சுன்னா எங்க அப்பா, ஏன்னா எங்க அப்பாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ பிரச்சனை வேற மாதிரி போயிருப்போம். எங்க அப்பா வந்துட்டு சண்டைலாம் போட போயிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கும். ஆனா வேற ஊரு, வெளியூர், நம்ம வந்து பேச முடியாது. வந்தே ஒரு நாள் தான் ஆகுது, வந்து சண்டை போட்டா அது நல்லா இருக்காது, அது சம்மந்தி வீடு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுவும் விட்டுட்டாங்க. சரி சமாதானமா விட்டுட்டாங்க. சரி அதுதான் எனக்கு என்னன்னா, ஏன்னா நமக்கு கொஞ்ச நாளாவே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஒரு அபசகனமா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குதா. அதை நினைக்கும் போது ச்சே என்னடா வெளியில வெளியில வர்றதுக்கே முடியலைங்க. சொல்ல போனா வெளியில வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி என்ன பண்றதுக்கு, அந்த ஆளு வேற நல்லா இதா இருக்காரு.
கேட்டா எனக்கு தங்கச்சி இருக்கு, அக்கா இருக்கு, என் பிள்ளை மாதிரி தான், ஆமா விட்டுக்கிட்டு மேல வந்து இடிச்சுக்கிட்டு என் பிள்ளை மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு போறாரு. சரி என்ன பண்றதுக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும் வாழ்க்கைனா, இப்படிதான் பல மனுஷங்கள் இப்படிதான் இருப்பாங்க. எல்லாம் நம்ம போற இடத்துல சாக்கடை இருக்கும், அதுக்குன்னு சாக்கடையில போயிட்டு நம்ம குதிக்க முடியுமா? அப்படியே தாண்டிட்டு போக வேண்டியதான். அப்படிதான் அது கண்டுக்காம விட்டாச்சு. அந்த பனியில சுத்துறதுனால எனக்கு இப்ப என்ன ஆச்சுன்னா கோல்ட் ஆயிடுச்சு, மூக்கு அடைச்சிக்கிச்சு, ரொம்ப கஷ்டம், த்ரோட் பெயின் வேற, பேச முடியல. ஏன்னா ஃபங்க்ஷன் வேற பக்கத்துல இருக்கு. எனக்கு வந்துட்டு ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னா ஐயோ நம்ம வேற சிம்பிளா வேற செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சிட்டோம். இதுல வேற எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்னா அதுக்கு கூட வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, என்ன பண்றதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆஹ் ஊசியெல்லாம் போட்டுட்டு வந்தாச்சு. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அந்த மாதிரி இருக்கு, பாப்போம். ஏன்னா பனி பொழிஞ்சிட்டே இருக்குது, காலத்த பனி. ஆஹ் ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுச்சுனாலே நல்ல பனி பெய்யுது. ஸோ அதனால ஒரு மாதிரி கோல்டு பிடிச்சிட்டே இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கு பாப்பாவோட பர்த்டேக்கு. பார்க்கலாம். அதோட வீடியோவும் நான் வந்துட்டு விலாகாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்றோம், என்ன பண்றோம், ஏன்னா நிறைய நிறைய பிளான் இருக்கு. அது நான் வந்துட்டு வீடியோல தான் சொல்லுவேன். இப்போ நான் வந்துட்டு சஸ்பென்ஸ், அதுக்குன்னு வந்துட்டு ரொம்ப கிராண்டா பண்ண போறாங்களா அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. பட் நீங்க நினைக்காத ஒரு விஷயம் நடக்கும். Okay guys, bye.